හිටපු කවුද ඉන්නේ ඔය ඇමතිවරු?
தற்போது ஆரம்பத்திலிருந்து இருக்கும் அமைச்சர்களில் யார் ரணில் விக்ரமசிங்கவின் பிரசார மேடையில் இருக்கின்றார்? யார் இருக்கின்றனர்? ஊடக பேச்சாளர்களை போன்று செயற்பட்டவர்களும் இல்லை. அவர்கள் அனைவருக்கும் ரணில் விக்ரமசிங்கவின் உண்மையான சுயரூபம் என்னவென்பதை புரிந்து கொள்வதற்கு முடிந்துள்ளது. எமக்கு கிடைத்துள்ள தகவலின் பிரகாரம் என்ன நடந்துள்ளது என்பதை புரிந்து கொள்ள முடியாமல் மிகுந்த வருத்தத்தில் இருக்கின்றனர். அவர்களுக்கு தற்போது மொட்டு கட்சியும் இல்லாமல் போயுள்ளது. ரணில் விக்ரமசிங்கவோடு இணைந்து செயற்பட முடியாது என அவர்களுக்கு தற்போது புரிந்துள்ளது. அவர்கள் இரண்டு உலகங்களுக்கு நடுவில் கைவிடப்பட்ட நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். அதனால் தற்போதுள்ள முன்னணி அமைச்சர்களில் 80 பேர் 21ஆம் தேதி அன்று வாக்களித்துவிட்டு நாட்டை விட்டு வெளியேற விசாவை பெற்றுள்ளனர். ஏனெனில் அவர்களின் பாதுகாவலர் ரணில் விக்ரமசிங்க அல்ல என்பதை தற்போது அவர்கள் புரிந்து கொண்டுள்ளனர். ரணில் விக்ரமசிங்கவின் தோளின் மீதேறி அனுரகுமாரவை வெற்றியடை செய்யும் வேலை திட்டங்களை தற்போது முன்னெடுக்கப்பட்டுள்ளன என்பது அவர்களுக்கு தெரிந்துள்ளது.
උඩේ නැගලා අනුර කුමාරව දිනවන්න වැඩ කරනවායි කියන එක දැන් ඒගොල්ලන්ට තහවුරු වෙලා තිබෙනවා.